ஐந்து கரத்தோணை போற்றி ஆணை முகத்தானை போற்று மூஷிக வாகனனை போற்று மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேசரணம் இணையத்தால் இணை மிதங்களுக்கு வணக்கம் இது ஏப்ரல் மாத ராசி பலன் ஏப்ரல் மாதம் மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினேழு நாள் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ராமநவமி அன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருது மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய விதத்தில் அமையும் இருபத்தி மூணு நாள் அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடு மேற்கொள்வது மிக சிறப்பான ஒரு நன்மை வந்து பார்த்திங்கன்னாக்கா நமக்கு தரும் இருபத்தெட்டு நாலு இன்னைக்கு வாராக ஜெயந்தி அன்றைய தினம் வாராக வழிபாடு வந்து பார்த்திங்கனாக்கா தடைகளெல்லாம் நீங்கி வெற்றி பெறத்துக்கான ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி தரும் சரி இந்த ஏப்ரல் மாதம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக நிச்சயமாக இருக்கும் ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதனான செவ்வா பகவான் வந்து ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டில் இருக்காங்க அந்த வீட்டின் அதிபதியோடய சேர்ந்துருக்காங்க பதிவேடு தான் பாவகிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் இருக்கக்கூடிய பலம் இருக்குது அப்போ கடினமான உழைப்பின் மூலம் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எதையுமே வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி சுக்கர பகவான் உங்களோட ராசிக்கு பன்னெண்டில் உச்ச நிலையில் இருக்காங்க அப்போ குடும்பத்துக்காக வந்து பார்த்திங்கனாக்கா அதிக செலவினங்களை செய்யணும் குறிப்பாக பெண்களுக்காக அதிக செலவு வந்து பார்த்திங்கனாக்கா பண்ணக்கூடிய ஒரு விதத்தில் இருக்கும் பொருளாதாரம் தேவையற்ற செலவுகள் விரயங்கள் அதிகமானதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் ஆனால் செலவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சரி நகைச்சுவை உணர்வு மேலோங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ரொம்ப ப்ளசண்ட்டாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எதையும் லேர்ன் பண்ணிக்கக்கூடிய எபிலிட்டியோடு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கம்யூனிகேஷன் மூலம் லாபமும் நன்மையும் அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் எழுத்து டாக்குமெண்டேஷன்ஸ் இது மூலமாக நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பூமி இடம் த சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வேலைக்கு போயிட்டு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒட்லோடு ரொம்ப அதிகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் ஆனால் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய விதத்தில் உங்களோட ராசிநாதன் இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன உங்கள் இறுதியில் வந்து நன்மைகளும் லாபமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் தரும் இந்த மாதத்தோட கடைசி மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள்லாம் வருது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது அன்றைய தினங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்துடுங்க மற்றபடி இந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்க கடின உழைப்பின் மூலம் வெற்றியும் லாபமும் அடையக்கூடிய நல்லது ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகராஜ வேண்டிய அமைகிறேன் நன்றி வணக்கம்